தமிழ் பேரினத்தின் பெருமைமிகு கலை அடையாளமாக ஒரு பொக்கிஷமாக இருப்பவர் ஐயா நடிகர் திலகம் sivaji ganesan அவர்கள். அவர் வந்து ஒரு வீட்டுக்கோ ஒரு குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கோ நாட்டுக்கோ சொந்தமானவர் அல்ல. உலகெங்கும் பரவி வாழக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் தேசிய இனத்தின் ஒரு சொத்து, ஒரு மதிப்புமிக்க கலை அடையாளம். அந்த இடத்துல சிலையை அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துல வைப்பது என்பது ஒரு தேசிய அவமானமாக நான் கருதுகிறேன். ஒரு தேசிய இனத்திற்கு இழைக்கப்படுகிற அவமானமாக கருதுகிறேன். அதை வைக்கிறதுக்கு முன்னாடி தடுத்து வேறு இடத்துல வச்சுருந்தா தெரியாது. வச்சு 10 ஆண்டுகளுக்கு பிறகு ஒப்புக்குச்சப்பு இல்லாத ஒன்றுமே இல்லாத ஒரு காரணத்தை சொல்லி அந்த சிலையை அகற்றுவது என்பது பெருத்த அவமானமாக நாங்கள் கருதுகிறோம். அதை அதுக்கு சொல்லப்படுகிற காரணம், இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, நடிச்சா அந்த இடத்துல இருக்குது, அது போக்குவரத்துக்கு நெரிசலாக இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு வைங்க. நாடெங்கிலும் நடக்கிற போக்குவரத்து நெரிசலுக்கு sivaji சிலை தான் காரணமா? அந்த இடத்துல விபத்து நடந்துருது அப்படின்னா ஒரு நாளைக்கு பல நூற்றுக்கணக்கில் விபத்து நடக்குது. எல்லா இடத்துலையும் நடக்கிற விபத்துக்கும் இந்த சிலை sivaji சிலை தான் காரணமா? அந்த இடத்துல எத்தனை விபத்து இதுவரை நடந்திருக்கு? அந்த சிலையை அப்புறப்படுத்துங்க, எங்களுக்கு இடையூறாக இருக்குன்னு மக்கள் தன்னெழுச்சியாக எத்தனை போராட்டங்களை நடத்தியிருக்காங்க? அதுக்கு என்ன பதிவு இருக்குது? இது யாரோட தனிப்பட்ட ஒருவருடைய சுய வெறுப்புக்கு தொடுக்கப்பட்ட வழக்குக்கு அந்த சிலையை அப்புறப்படுத்துங்கன்னு ஒரு தீர்ப்பு வருவது எப்படி ஏற்கிறது? மன்றோ சிலை இருக்கலாம் நடுச்சாலையில், sivaji சிலை இருக்கக்கூடாதா? இந்த நாட்டில் வேறு யாருக்குமே நடுச்சாலையில் சிலை இல்லையா? அது ஏன் sivaji சிலை மட்டும் அவ்வளோ உறுத்துது? அதை மட்டும் எடுக்கணும்னு ஏன் இருக்குது? அதை எடுத்து கொண்டு போய் எங்கேயோ ஒரு இடத்துல மண்டபத்தை கட்டி அங்கே வைக்கிறதுங்கிறத நாங்கள் ஏற்கலை. அங்கே அப்படின்னா எம்ஜிஆருக்கு சமாதி இருக்குது, அங்கே சிலை இருக்குது. அவருக்கு நாடெங்கிலும் வேற எங்கேயும் சிலை இல்லையா? அண்ணாவுக்கு சமாதி இருக்குது, அங்கேயும் சிலை இருக்குது, வேற எங்கேயும் சிலை இல்லையா? நடுத்தருவில் சிலை இல்லையா? ஏன் யார் வந்தவர் போனவன் நின்னவன் போனவன் எல்லாருக்கும் இந்த நாட்டில் சிலை இருக்குது. sivaji க்கு ஏன் அந்த சிலை வைக்கிறதுல இவ்வளவு பிரச்சனை இருக்குது? அந்த சிலையால் யாருக்கு என்ன இடையூறு? அதை நாங்கள் ஏற்கலை. சிலையை அப்புறப்படுத்தக்கூடாது, அதை நாங்கள் எதிர்க்கிறோம். அதை அப்புறப்படுத்தினா தேவையற்ற போராட்டங்களை தமிழ்நாடு எதிர்கொள்ள வேண்டியது வரும். அப்படியே இல்லை, நீதிமன்றம் சொல்லிருச்சு, நாங்கள் வாக்கு கொடுத்துட்டோம், அந்த சிலையை நாங்கள் அகற்றித்தான் தீரணும், அகற்றினா தான் எங்களுக்கு தூக்கம் வரும், அப்போ தான் நிம்மதி வரும்னா அந்த பெருமக்களுக்கு நான் அன்போடு வேண்டுவது, அப்படியே எங்கள் ஐயா சிலையை அகற்றினாக்குள்ள அதே கடற்கரையில் தான் வைக்கணும். ஜி போப்புக்கு இருக்குது, ஜோசப் பெஸ்கிங்கிற வீரமாமுனிவருக்கு சிலை இருக்குது. இந்த நாடு sivaji நாடு, அவருக்கு இல்லாத உரிமை வேற யாருக்கு இருக்குது? இவ்வளவு பெரிய கலைஞனுக்கு ஒரு சிலையா நிற்க கூட சொந்த மண்ணில் உரிமை இல்லையா? கடற்கரையில் யார் யாருக்கும் இருக்கு. எம்ஜிஆருக்கு சமாதி, அண்ணாவுக்கு சமாதி, ஜெயலலிதாவுக்கு சமாதி, அது sivaji க்கு ஒரு சிலையா நிற்கிற அந்த இடத்துல உரிமை இல்லையா? அந்த சிலையை அகற்றுனா அதே இடத்துல கடற்கரையிலே அந்த நடிகர் திலகம் sivaji ganesan சிலை நிறுவனம். நீங்கள் மண்டபம் கட்டுங்க, அந்த இடத்துல ஒரு சிலையை வைங்க, நாங்கள் வேணான்னு சொல்லலை. ஆனால் கடற்கரையிலேயே அவருக்கு உரிய இடத்துல ஒரு இடத்த தேர்வு செஞ்சு பெருமதிப்பிற்குரிய மாபெரும் கலைஞனுக்கு அந்த மண்ணில் அந்த இடத்துல சிலையை வைக்கணுங்கிறதா எங்களுடைய கோரிக்கை. அப்படி வைக்கலை, அந்த இடத்த எடுத்துகிட்டு போயிடுவோம்னா தேவையற்ற போராட்டங்களை இந்த நிலம் எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும். நாங்கள் தொடர்ச்சியாக அதை அனுமதிக்க மாட்டோம். அதுக்கு எதிராக நாங்கள் போராட வேண்டிய தேவை வரும்.